GoodBadUgly தல ரசிகர்களுக்கு தரிசனம் சொல்லலாம். தல ரசிகர்களுக்காக ஒரு பாட்டு ரெடி பண்ணியிருக்கேன், அதை பாடிடுறேன். ஒரு ரெண்டு பாட்டு இருக்குது, சின்ன சின்ன பாட்டு. Good bad ugly, good bad good bad ugly, bad good bad good ugly, ugly ugly good bad, ultimate star, ajithன்னு பேரு, ajithன்னு சொன்னா அதிருது பாரு, ajithக்கு இருக்கு தனி வரலாறு, ஸ்டைலிஷான face, salt and pepper look, ரேசிங்கில் மன்ன எங்களோட அண்ணன், ரேசிங்கில் மன்ன மன்ன எங்களோட அண்ணன் அண்ணன். கானா ரசிகர்களுக்காக கானா பாட்டு ஒன்று இருக்குது, அதையும் பாடிடலாம்.
தல ஜி பிரகாஷே மிஞ்சிறாரு போல தல இவர் மியூசிக்லாம்.
வேற யாரெல்லாம் கலந்த மாதிரி வேற பாட்டு ஒன்று வேணும்னு கேளுங்க. ஒரு கானா பாட்டு ரெடி பண்ண போகிறேன்.
தல இந்த படத்துல ஒரு கானா போட்டு குத்துனாரு பாருங்க, கானாலேயே போடு தல கானா பாட்டு
சரி, இப்போ ஜிவி, யுவன் சங்கர் ராஜா, ஏஆர் ரகுமான் எல்லாரையும் கலந்து ஒரு நான் சந்தோஷ் நாராயணன்லாம் கலந்து புலிக்கு போட்டு ஒரு பாட்டு ஒரு கலவையாக ரெடி பண்ணியிருக்கேன்.
கலந்து குலுக்கி ஃபுல்லா மிக்சிங் ஃபுல்லா
அதை இப்போது ஏஆர் ரகுமான்லாம் போட்டு இப்போ மிக்சிங் பண்ணியிருக்கேன், அதை இறக்கிடுவோம்.
ஃப்ரூட் மிக்சர் வாங்கி சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கோங்க.
ரைட்டு, பாடிடலாமா? எங்கள் ajith அண்ணன் சினிமா உலகின் மன்ன, உதவி கேட்டா உதவுவதில் கலை உலக கர்ண, உதவுவதில் வல்லவர் உண்மையான நல்லவர், தேட்டர்களை தெரிக்க விடும் திறமையான வல்லவர், தன்னம்பிக்கையின் தலை உனக்கு நிகர் இல்ல, தன்னம்பிக்கையின் தலை தலை உனக்கு நிகர் இல்ல இல்ல. GoodBadUgly தரமான சம்பவம், எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இவர் படம் எப்படி இருக்குன்னு சொல்லுவாரு, சொல்லுங்க.
படம் தல படத்துல பார்த்தீங்கன்னா நீங்க கண்டென்ட்டை கேட்பீங்க. ஆனா இந்த படத்துல கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கண்டென்ட் தான்.
ஆ.
அந்த 10 நிமிஷம் கண்டென்ட்டு என் மனசை வந்து உருக்கி பாதிப்பு ஏற்பட்டுச்சு. என்னன்னா அது உங்களுக்கு யார் யார் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா 17 வருஷம் அப்பாவையும் மகனும் பிரிஞ்சு இருந்தாங்க. அந்த 17 வருஷம் இருந்தது அவங்க எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்ததோ, நான் 26 வயசுல கஷ்டப்பட்டேன். ஏன்னா எங்க அப்பா 26 வயசுல இறந்தாரு. அந்த கஷ்டம் இந்த படத்துல எனக்கு உருக்கி சொல்லிச்சு. ஏன்னா இப்போ அப்பா இல்லாத கஷ்டத்தை எனக்கு இந்த படத்துல காமிச்சாங்க. ஏன்னா அவங்க அப்பா எந்த அளவுக்கு சென்டிமெண்ட்டாக அவங்க பையனுக்கோசம் வில்லத்தனத்தையும் ரவுடி சேர்த்தும் விட்டாரோ, அவங்க பையனுக்கோசம் தூக்கிட்டு வந்து நின்னாரோ, அது போல் இப்போ எனக்கு எங்கள் அப்பா இல்லை. அதை தான் இந்த படத்தில் 10 நிமிஷம் கண்டென்ட்டு தான் தலை, வேற எதுவுமே இல்லை இந்த படத்தில். ஆனால் ஜிவி உள்ளே வந்து குதிச்சாரு பாருங்க, குதி கண்டென்ட்டே பிரித்து மேய்ச்சிட்டாருங்க. என்னங்க மியூசிக்கு, சும்மா டமா டுமா டமா டுமான்னு பேஸை போட்டு குமுக்குறாரு பாருங்க, குமுக்கு அப்படி குமுக்குறாரு ஜிவி. என்னங்க இவரு படத்துல நம்ம ஏகே ஒரு ஹீரோனா ஜிவி ரெண்டாவது ஹீரோங்க. ஒவ்வொரு பாட்டு அந்த கானா பாட்டு தன்னா நானே நானே தன்ன தன்னா நானே நானே தன்ன நானே நானே தன்ன தன்னா நானே நானே. நம்ம சிம்ரான் மேடம் சும்மா இடுப்ப டப்பாக் டப்பாக்னு ஆட்டுறாங்க பாருங்க ஆட்டு.
எப்படி ஆடினாங்கன்னு
சும்மா டப்பாக்கு டப்பாக்குன்னு ஆட்டுறாங்க சிம்ரன் மேடம். அவங்களெல்லாம் இன்னமும் நான் கல்யாணம் பண்ணி சொன்னா பண்ணிப்பேன். ஏன்னா என்ன வயசாகுது, இந்த வயசுலயும் பண்ணிக்கிட்டே விடுத்தல.
இல்லை, நீங்கள் பண்ணிப்பீங்க, அவங்க பண்ணிப்பாங்களா?
இந்த வயசுலயும் சும்மா நாட்டுக்கட்டை போல இருக்குது நம்ம சிம்ரன் மேடம். அவங்கள பார்க்கறதுக்கே இன்னொரு வாட்டி வரலாம் படத்துக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அழகாகிறாங்க நம்ம சிம்ரன் மேடம்.
இல்லை, சிம்ரன் மேடம் பற்றி அதிகமாக பேசிட்டீங்க. அந்த ரிப்போர்ட்டர் வந்து த்ரிஷா மேடம் ஃபேன் போல், அவரை பற்றி கேட்குறாரு.
த்ரிஷா மேடமை பத்தி நான் பேசவே மாட்டேன். ஏன்னா த்ரிஷா மேடம் நான் வன்மையா கண்டிக்கிறேன். தலைய போன படத்துலயும் அவங்க அமுக்குறாங்க, இந்த படத்துலயும் அவங்க அமுக்குறாங்க.
என்ன அமுக்குனாங்க?
தல அவரு ரவுடி சத்தை தூக்கலான்னு பாக்குறாரு, அவரு பொருளை எடுக்கலான்னு பார்த்தா இவங்க பொருளை நீங்க இப்படி சைட்ல வைன்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது. அவரு பொருளை எடுத்தாதான் இந்த படத்துல ஆக்ஷன் பண்ண முடியும். ஆனா அவங்க பண்ண விட மாட்டாங்க.
கடைசியில பொருள் எடுத்தாப்ல இல்லையா?
கடைசியில எத்தறதுல அவங்க தெரிஞ்சிச்சு நான் தான் தப்பு பண்ணிட்டேன். போன படத்துல உன்னை பொருளை தூக்க விட்டுருந்தேன்னு வச்சுக்கோ, போன படமே பிக்கப் ஆயிருக்கும். இன்னும் போன படத்துல பொருள் தூக்க விடனால தான் போன படத்துல கொஞ்சம் போச்சு. அதனால இந்த படத்துல தூக்கன்னு கடைசியா அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா போச்சு பாரு ஆக்ஷனு, சும்மா வெடித்தனம் தலை. சும்மா ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு காட்சியும் சால்ட் அண்ட் பெப்பர்ல நல்லா ஸ்வீட்டா நம்மளுக்கு கொடுத்துட்டாரு தலை. ஸ்வீட்டா கொடுத்துட்டாரு
அந்த அர்ஜுன் தாஸ் அவரை பத்தி கொஞ்சம்.
தலை. அவரு தான் தலை அந்த ஃபர்ஸ்ட் அவரு என்ட்ரன்ஸே தலை வேற மாரி தலை. டபுள் ஆக்ஷன் Ajith படத்துல வாலி எப்படி டபுள் ஆக்ஷனோ, இந்த குட் பேட் அக்லிக்கு அவர் ஒரு டபுள் ஆக்ஷன் வாலி ரெண்டாவது வாலி கொடுத்துருக்காரு.
ஓகே
அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே பயங்கரமா நடிச்சாங்க
ஓகே தல, இதெல்லாம் சொல்லிட்டீங்கல்ல, எப்படி இதெல்லாம் நீங்க Review கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஊதா கலர் சட்டை போட்டு அப்புறம் ஒரு 3 பேர் உட்காந்துலாம் பேசுவாங்க நெகட்டிவா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தலை. அவங்கள பத்தி பேசாதீங்க தலை. அவங்க இல்ல, இந்த நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறவங்க எல்லாருக்கும் நான் சொல்லுகிறேன், இந்த படத்தை பத்தி நெகட்டிவ் சொன்னீங்கன்னா நீங்கெல்லாம் ஒரு தற்குறீங்கடா, தற்குறீங்க. அவன் தலைவன் என்ன வயசுல வந்து நம்மளுக்கோசம் என்டர்டைன்மெண்ட்டுக்கு அந்த கடைசியில படம் முடிஞ்சோடனே ரிவ்யூல ஒரு போடுவாங்க பாருங்க, கார் விட்டு காரு தாண்டுறாரு தலை. இந்த வயசுல நம்மளால தாண்ட முடியாது. தலைவன் தாண்டுறான், காரை விட்டு காரை தாண்டுறா போல. அதே போல நம்ம சிஎஸ்கேல டோனி இந்த வயசுல வந்து தூக்கி சிக்ஸ் அடிக்கிறாரு. ஆனா நம்ம தற்குறிங்க என்ன பண்றாங்க, இந்த வயசுல நீ வீட்டுல உக்காரு, உனக்கு எதுக்கு நடிப்புன்னு கேக்குறாங்க. அவங்களுக்கு தான் சொல்லிக்கிறேன், 2 மணி நேரம் வந்தியா ஜாலியா பாரு
நோ, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து லேக் ஸ்லோவாக.
தல. இப்பதான் நான் சொல்றேன், இந்த லாகு, இந்த நெகட்டிவ், இந்த பாசிட்டிவ் தல கிரிஞ்சிலாம் தேவையில்ல தல.
தலைவா கொஞ்சம் அது கொஞ்சம் கிரிஞ்சா இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
அதெல்லாம் பிரிஞ்சில போட்டுக்கலாம் தல கிரிஞ்சி.
சொன்னவன் தான் கிளிஞ்சு, சொன்னவன் தான் கிளிஞ்சுன்னு சொல்லுங்க.
அதை நான் இவ்வளோ நேரம் நான் மனசு உருகி எதுக்கு பேசினேன்? 10 நிமிஷம் தான் கதை தல. நான் என்ன சொல்றேன், 10 நிமிஷம் கதை. எங்க அப்பா கோசம் ஒரு கதை. ஏன்னா எங்க அப்பா யார் யார் வந்து அப்பாவை பிரிஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த 10 நிமிஷம் வந்து மனசை உருக்கும். அப்பா சென்டிமெண்ட் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து மனசை பாதிப்பு ஏற்படும். ஏன்னா தலைவன் வந்து எல்லா படத்துலையும் அப்பாவை காணோம், பொண்டாட்டியே காணோம், மகனை காணோன்னு நடிச்சிட்டா போல. அதனால டேரக்டர் நீங்கள் 10 நிமிஷம் மட்டும் இதை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரசிகர்கள், ஒவ்வொரு ஏகே ரசிகர்கள், தலை ரசிகர்கள், தலை வெறியர்கள், தலை கடவுளே ajith சொல்ற பக்தர்களுக்கு இந்த படத்தை கொடுத்துருக்காங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு கெட்டப் தலை, அந்த ட்ரெஸ்ஸெலாம் எங்கேருந்து சிங்கப்பூரா மலேசியாலேருந்து எடுத்துன்னு வந்தாங்களா தெரியல. அல்டிமேட்டாக தலை ஒரு ஒரு ட்ரெஸ்ஸும் கிளைமேக்ஸில் வந்தாரு பால் தலை, என்ன தலை அது அல்டிமேட் தலை. தலைவன் எப்பயுமே பெஜார் ராஜா தலை.
ஆ
தளபதி டைலாக்லாம் வந்துச்சுன்னாங்க.
தலை அந்த சீனி எதுக்குன்னா நம்ம தலை வந்து தளபதியோட ஒன்று சேரணும்னு சொல்லியிருக்காங்க.
எதோட எப்படி?
அரசியல் இல்லை, அரசியல் கிடையாது.
டபுள்
இந்த படத்துலயும் மக்கள் ரீதியா பிரிஞ்சிருக்காங்க எல்லாருமே. அடிச்சுன்னு சாவாதீங்க. நானே பாருங்க அவரோட டைலாக பேசுறேன், அதனால நீங்களும் எல்லாரும் ஒன்னா இருங்கன்னு இந்த படத்து மூலியமா அவர் சொல்றாரு. ஏன்னா தலை எப்பயுமே மெசேஜை சொல்லுவாரு, அது போலதான் இது ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு.
ப்ரோ
அதை தான் நீங்க கேளுங்க, நீங்களும் அடிச்சுக்காதீங்க. சும்மா தலை தளபதினு அடிச்சுக்காதீங்க. எல்லாரோட படத்தையும் பாருங்க, நல்லா இருந்தா கொண்டாடுங்க, பிடிக்கலையா அந்த 3 பேர் போல நீங்களும் நாலாவது ஆளா உக்காந்து பேசுங்க. யாரும் உங்களை எதுவும் சொல்லலை, சரிங்களா?
கழுவி கழுவி ஊத்துங்கன்றீங்களா?
யாரும் உங்களை பேச
யார் அந்த 3 பேரு?
ஆ சரி
தலை அது நான் தெரிஞ்சிடும், எல்லாருக்கும் தெரியும். 3 பேர்னு வச்சுக்கலாம், ஒருத்தர் கண்ணை முடிப்பாரு, ஒருத்தர் வாயை முடிப்பாரு, ஒருத்தர் காதை முடிப்பாரு. அந்த 3 பேர் தான். அந்த 3 பேருக்கு தான் நான் இதை நான் சொல்றேன்.
சரி.
ஏன்னா அவங்க எந்த படம் வந்தாலும் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. வேற எந்த படம் தான் இதே தான் ப்ளூ சட்டை மாறன் அவர் என்ன பண்ணாரு, நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லி அவர் ஒரு கதை ஏத்தாரு. அந்த படத்தை பார்க்க 2 பேர் தான் வந்தாங்க. ஒன்று அவரு, இன்னொன்று அவர் அசிஸ்டன்ட். இவங்க 2 பேர் தான் அந்த படத்தை பார்த்தாங்க. அதே போல தான் அவங்க 3 பேருக்கும் சொல்லணும், நீங்க ஒரு படத்தை எடுங்க, அந்த படம் நல்லா இருந்துச்சுன்னா நாங்க உங்களை கொண்டாடுறோம், நீங்க என்னதான் படம் எடுக்கிறீங்க நாங்களும் பார்க்குறோம்.
அங்கே யோகி பாபு ஃபேன் ஒருத்தர்,
தல நீ படத்தை பத்தி கேட்க வந்தியா, அந்த 3 பேரை பத்தி கேட்க வந்தியா? எனக்கு தெரியல சுத்தமா. அந்த 3 பேரை பத்தி விட்டுருங்க, அது ஒரு இரிட்டேட். அந்த இரிட்டேட் பத்தி நம்ம பேச விரும்பல. படத்துல என்ன இருக்கு, த்ரிஷா மேடம் எப்படி நடிச்சிருக்காங்க, சிம்ரா மேடம் எப்படி இருக்கு, பாட்டு பாட்டு தலை அதான் தலை, தந்தா நானே நானே தன்னை தந்தா நானே நானே, அதெல்லாம் வேற மாரி தலை. அல்டிமேட்
அவர் யோகி பாபு ஃபேனா, யோகி பாபு மாதிரியே வந்திருக்காரு. யோகி பாபு எப்படி பண்ணியிருக்காருன்னு கேட்குறாரு.
தலை. யோகி பாபு அண்ணன் அவருக்கு 2 நிமிஷம் காட்சி. சும்மா அவர் மலையாள பாஷையை கேரளா பாஷையை என்னத்துல பேசினாரு எனக்கு புரியல, ஆனால் அது நல்லா இருந்தது. நம்ம கிங்ஸ்லி அண்ணன் லேடிஸ் கெட்ட குத்தாங்க பாரு தலை, அல்டிமேட் தலை. சும்மா அந்த இடுப்பை அப்படி தூக்கின்னு தும்மு தும்முன்னு கும்முனாங்க தலை, கும்மு.
அங்கே ஒருத்தர் ஃபைட் மாஸ்டர் மாதிரி இருக்கார்ல, அவர் ஃபைட்லாம் எப்படி இருக்குன்னு கேட்குறாரு.
என்ன தலை தலை படம் ஃபுல்லாகவே ஃபைட்டு தான் தலை.
ஃபைட்லாம் எப்படி இருந்ததுன்னு கேட்குறாரு படத்தில்.